நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோட டாபிக் பார்த்திங்கன்னா, நம்ம எப்பவுமே விதிவிலக்கான கண்டென்ட்டை தான் நம்ம எடுக்கிறோம். ஏன்னா அதில் தான் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய சூட்சுமம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிக்கிட்டு வரோம். அதற்கு நிறைய உதாரண ஜாதகங்கள். அதில் குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு பார்த்தால் கோடி நன்மை, ஒரு ஆங்கிள் தான் பார்க்குறோம். ஒரு நாணயத்தினுடைய ஒரு பக்கத்தை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம், இன்னொரு பக்கத்தையும் நம்ம பார்க்கணும். அப்போ குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னா குரு பார்த்தால் கோ கெடுதலும் உண்டு. கோடி நன்மைங்கிற ஒரு ஒரு நன்மையும் இல்லை அப்படிங்கிற கேட்டகரியும் இருக்குது. ஸோ ஜோதிடத்தை நம்ம ஒரு சின்னதாக ஒரு கைக்குள்ளே அடக்கி இவ்வளோ தான் ஜோசியம்னு பிடிக்க முடியாது. விதி விலக்குகள் நிறைய இருக்குது. நிறைய மேட்ரிக்ஸ் ஃபார்மேஷனில் டிஜிட்டலாக நம்ம பிரிச்சுக்கிட்டே போனோம்னா அவ்வளோ போயிடும். அவ்வளோ காம்பினேஷன்ஸில் பலன்கள் மாறிக்கொண்டே இருக்கும். ஸோ அதில் ஒரு பாயிண்ட்டு, குரு பார்த்தால் சில நேரங்களில் கெடுதலும் உண்டு. அது என்ன சார் கெடுதல் உண்டு? குரு பார்த்தால் நன்மை நன்மைன்னு தானே சொல்கிறாங்க, அது எப்படி கெடுதலாக இருக்கும் அப்படிங்கிறத ஒரு விளக்கத்தோடு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இப்போ ஸ்க்ரீனில் வரும் பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், ம் சிம்ம லக்னம், ஓகேவா? சிம்ம லக்னத்திற்கு குரு, ஓகேவா? சிம்ம லக்னத்திற்கு குரு. சரி, இப்போ இந்த இடத்துல குரு யார் சார்? யோகாதிபதி, ஐந்தாம் பாவக அதிபதி. ஸோ ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி, ஐந்தாம் பாவக அதிபதினு சொல்லக்கூடிய யோகாதிபதி, ஒன்பதாம் பாவக அதிபதினு சொல்லக்கூடிய பாக்யாதிபதி. இதெல்லாம் என்ன சொல்ல போகுது சார்? இதெல்லாம் பாக்கியம், அதிர்ஷ்டம், நன்மை, உங்களை சுற்றி நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இதுதான் இந்த கிரகம் சொல்ல சொல்லக்கூடிய விஷயம். அப்போ இந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி வந்தால் ஓகே, நன்மை சார், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் சார். அதனால தான் இந்த அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் பாவகாதிபதி வரும் காலகட்டத்தில் நன்மை பண்ணுங்கள், நல்ல விஷயத்தை செய்யுங்க. ஒரு மேரேஜ் பண்ண போகிறீங்களா? ஆ, யோகாதிபதி தசை சார், பண்ணலாம் சார். ஸோ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா? சூப்பர் சார், சூப்பரான பாக்யாதிபதி தசை போயிட்டுருக்கு சார், ஸ்டார்ட் பண்ணுங்கள் சார், சூப்பராக போகும். ஸோ சம்திங் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை செய்யணும்னா இந்த பாசிட்டிவான கிரக சேர்க்கை இருக்கா அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ குரு பார்த்தால் நன்மைன்னு சொல்கிறோம், பாக்யாதிபதி வேற, அப்போ எப்படி சார் கெடுதல் பண்ணும் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு நடக்கும் சம்பவங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலையை தாண்டி நடக்கும் தசாபுத்தி தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். புரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் இதை நான் படிக்கிறேன், இன்னைக்கு நான் இந்த காலகட்டத்தில் இந்த வேலைக்கு போகிறேன், இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் நான் கஷ்டப்படுறேன், இன்றைக்கி இந்த காலகட்டத்தில் நான் பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கிறேன். ஸோ சம்திங், ஓகேவா? இந்த காலகட்டம் இந்த காலகட்டம் நான் அழுத்தி அழுத்தி சொல்றதுக்கு காரணம் என்ன? அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன தசாபுத்தி போகுது, இங்கே சூரியனே இருக்குது சார், நான் சும்மா கூட வச்சுக்கிறேனே, இந்த இடத்துல சூரியன் இருக்கட்டும். லக்னாதிபதிக்கும் குரு பார்வை, லக்னத்திற்கும் குரு பார்வை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆனால் சனி இப்படி உட்காந்துருச்சு. ஓகேவா? சனி இந்த இடத்துல உட்காந்துருச்சு. இல்லை உங்களுக்கு நாலாம் இடத்தில் சனி இங்கே உட்காரட்டுமே, எங்கே வேணாலும் உட்காரட்டும். ஓகேவா? இங்கே இருந்தால் உங்களுக்கு சூரியன் சனி, இது கூட விட்டுருங்க, இது இது கலப்பு பலனாக மாறும். சனி சனி இங்கே உட்காரட்டும், இங்கே கூட உட்காரட்டும் சனி. சரிங்களா? சனி தசை அப்படின்னு ஒரு மனிதனுக்கு வந்துருச்சு அப்படின்னா, இப்போ இந்த இடத்தில் குரு ஆட்சி, மூலத்திரிகோணம், சூரியன் உச்சம், லக்னாதிபதி உச்சம், லக்னாதிபதிக்கு குரு பார்வை, லக்னத்திற்கு குரு பார்வை, ஆஹா ஓஹோ சூப்பர், சனி பலமாக நிற்கிது, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா ஆல்ரெடி அவர் அந்த தாட்டில் இருப்பார். ஏன்னா சூரியன் உச்சம்ல, சூரியன் உச்சமாக இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இடத்துல சூரியன் இல்லைன்னே வச்சுட்டு உங்களுக்கு பேசுகிறேன். அதுக்கப்புறம் சூரியன் இந்த இடத்துல சூரியன் இல்லைங்கிறத நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கிங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குரு ஒரு ஜாதகத்துக்கு லக்னத்தை பார்த்துருச்சு அப்படின்னா, அந்த குருவினுடைய ஒளி லக்னத்தையோ லக்னாதிபதியோ பார்த்துருச்சுன்னா அந்த லக்னம் லக்னாதிபதி ஒளிரும். ஒரு இருளான ஒரு ரூமுக்குள்ளே அதற்கேற்ற மாதிரி ஒரு லைட் அடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த ரூமும் பிரகாசமாயிடும், கண் குளிர பார்க்கலாம் அந்த இடத்த. ஓகேவா? அப்போ அந்த இடத்துல என்ன இருக்கும்? ஒரு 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 ஜெகஜோதியாக இருக்கும்னு வச்சுக்குவேன். இப்போ இது என்ன சொல்ல வருது? குருவினுடைய காரகத்துவம் என்ன? கௌரவம், மரியாதை, இதெல்லாம் குருவினுடைய பேசிக்கான குணங்கள். அது லக்னம் லக்னாதிபதியோட பார்த்துச்சுன்னா நீங்கள் தான் அந்த லக்னம் லக்னாதிபதி. ஒரு ஜாதகருக்கு லக்னம் லக்னாதிபதிங்கிறது நீங்கள் தான். உங்களுடைய முதல் பாவகம், உங்களுடைய தலை, உங்களுடைய உடல், உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே இந்த குரு பார்வையினால் என்ன ஆகுது? ஒரு மேலோ அந்த அந்த கௌரவமாக நான் வாழணும். கௌரவம் இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேன். அந்த மாதிரி ஒரு இடத்துல நான் பேசுகிற ஆள்கிட்ட கூட நான் பழக மாட்டேன். புரிஞ்சுக்கிட்டீங்களா? எனக்கு அப்படி தான் இருக்கும். நான் அந்த மாதிரி இடத்துல தான் நான் இருப்பேன். இதெல்லாம் குரு கொடுப்பார் சார். அது எல்லாத்தையும் குரு மரியாதை கொடுப்பார், பணத்தை கொடுப்பார், புகழை கொடுப்பார், செல்வத்தை கொடுப்பார், உங்களுக்கு புகழ் எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுத்துருவார் குரு. இப்போ சம்பவம் சனியினுடைய தசை வந்துருச்சு. சனி தசை வந்துச்சுன்னா இந்த குருவுக்கெல்லாம் வேலை கிடையாதுங்க. சனி தான் அங்கே பேச்சு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆட்சி மாறிடுச்சு, குரு தசையெல்லாம் முடிஞ்சு போச்சு, சனி தசை வந்துருச்சு. அப்போ சனின்னு உள்ளே வந்துருச்சுன்னா அந்த குரு தசையில் இருக்கக்கூடிய மரியாதையெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. சனி அவரோட வேலையை தான் செய்ய போகிறார். இது என்னோட டிபார்ட்மெண்ட், நான் உனக்கு கிழிஞ்ச சட்டை தான் தருவேன், அவ்வளோலாம் மரியாதை தர மாட்டேன், பெருசாலாம் உனக்கு ஊழியர்கள் சொல்கிற பேச்செல்லாம் கேட்க மாட்டான், கஷ்டமான வேலை தான் தருவேன், இல்லைன்னா வேலையில் பிடிக்காத இடத்த தான் உட்கார வைப்பேன். இப்படி தான் சனி சொல்லுவார்.
புரிஞ்சுக்கிங்க, அண்டர்லைன் the word. இப்படி தான் கொடுப்பார். பிடிக்காத இடத்துல தான் நான் வேலை செய்வேன், அந்த இடத்துல தான் உனக்கு வேலை கொடுப்பேன். புரிஞ்சுக்கிட்டீங்களா? நல்ல நண்பர்கள் இருக்க மாட்டாங்க. ஓகேவா? கணவன் மனைவி உறவுலாம் பெருசாக இருக்காது, அண்டர்ஸ்டாண்டிங் சரி இருக்காது, புரிதல்கள் குறைஞ்சிரும். இதெல்லாம் இப்படி தான் சனி கொடுப்பார். இப்போ இந்தந்த இடங்கள் நான் சொன்ன பலன்கள் எல்லா இடத்துலையும் மரியாதை இருக்குமா? அந்த இடத்துல உங்களுக்கு கௌரவம் கொடுக்குமா? நல்ல மன மகிழ்ச்சியோட பணப்புழக்கத்தை கொடுக்குமா? உயர்நிலையில் உங்களுடைய அந்த பதவியில் உட்கார வைக்குமா? இருக்காது. சனி அவயோக தசை இந்த ஜாதகத்தின் கடுமையான கெடுவிளைவை கொடுக்கக்கூடிய எதிரி. அப்படி அவருடைய திசை வந்துருச்சுன்னா அந்த தசாபூத்தி தான் அன்னைய காலகட்டம் அவருக்கு சம்பவத்தை கொடுக்கக்கூடியதுக்கு எலிஜிபிளான கிரகம். அந்த பீரியட் ஆஃப் டைம் அவர் தான் சிஎம், அவர் தான் மேலதிகாரி, அவங்களுக்கு உயர் அதிகாரி அவர் தான். அவர் சொல்கிறபடி நீங்கள் கேட்டு நடந்தால் ஆகணும். இல்லை எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும், எனக்கு குரு அவர் இவர், அதெல்லாம் பேச்சு கிடையாது. சனி வந்துருச்சுன்னா அவரோட வேலை தான் நம்ம நடக்கும். அந்த காலகட்டத்தில் எனக்கு ஒரு கௌரவமான வேலை, கௌரவமான இடத்துல தான் இருப்பேன் இருந்தால் இருக்கிற வேலையும் போயிடும். வேலையில் பெருசாக முன்னேற்றம் இருக்காது. ஆனால் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கணும். கௌரவத்தை விட்டுட்டு வேலை செய்யணும். உங்களோட டெசிக்னேஷன்ஸ்க்கு கம்மியாக தான் வேலை கிடைக்கும். உங்களுடைய பதவிக்கும் உங்களுடைய ஏஜுக்கும் குவாலிஃபிகேஷன்ஸ்க்கும் அண்டர் லெவலில் தான் நீங்கள் வேலை செஞ்சாகணும். இதுதான் சனி எதிர்பார்க்குறார், சனி கொடுக்கணுன்ட்டு இருக்கிறார் இந்த ஜாதகத்திற்கு. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க. இப்போ இந்த இடத்துல சனி கெடுதல் பண்ணுதா குரு கெடுதல் பண்ணுதா? நல்லா புரிஞ்சுக்கிங்க. காலத்தோடு ஒத்து வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. இது எதுக்கு சார் சொல்லியிருக்கான்? நமக்கு எந்த காலகட்டம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு போகணும். வாழ விடணும்னா இந்த இடத்துல குரு நெகட்டிவ் ரோல் பண்ணுறார். குரு தான் இவரை ஒரு ஸ்டெப்பு கூட கீழே இறங்க விட மாட்டேங்கிறார். நான் இங்கே போய் வேலை செய்கிறதா, நான் ஒயிட் காலர் ஜாப் பண்ணுறேன், நான் எவ்வளோ பெரிய மேனேஜராக ஒர்க் பண்ணேன் அந்த கம்பெனியில், இங்கே போய் இதை இவங்களோடையா இந்த இடத்துல இதுதான் பண்ண வைக்கிறார். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த இடத்துல குரு இல்லை, அல்லது ராகுவோட உக்காந்துருச்சு எட்டு டிகிரிக்குள்ளே, சனி தசை வந்துருச்சு, கஷ்டத்தை கொடுக்கும். வேலை எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க சார் நான் இறங்கி பண்ணுறேன் சார், வேலை செய்கிறேன் சார், ஓகே சார். அவ அவமானம் அசிங்கம் எதுவாக இருந்தாலும் இறங்கி வேலை செய்ய வைக்கும். ஆனால் இது நன்மையானா நன்மை கிடையாது. ஆனால் அந்த சனி அந்த வேலையை கொடுக்கும். சனினாலே உத்தியோகக்காரகன் தான், வேலையை கொடுப்பார். உத்தியோகத்தை கொடுத்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க மாட்டார், கஷ்டத்தை தான் கொடுப்பார். ஆனால் உத்தியோகம் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அது உங்கள் வேலைக்கு சரியான ஊதியம் இல்லை, வேலைக்கேற்ற அல்லது அதுக்கேற்ற டைம் கிடையாது, எக்ஸ்ட்ரா டைம் அதிகமாக இருக்கும், தூரமாக நடக்கிற மாதிரி இருக்கும், பிடிக்காத வேலையாக இருக்கும், உங்களுக்கு பிடிக்காத சுச்சுவேஷனில் வேலை செய்கிறதா இருக்கும். இது எல்லாம் சனியினுடைய வேலை. இதை செய்ய வைக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். சனி குரு எந்த ஒரு கிரகமும் சுபகிரகமும் லக்னத்தையோ லக்னாதிபதியோ பார்க்கல சார், சனி தசை வந்துருச்சு சார் இந்த கடகசிம்ம லக்னத்திற்கு, இறங்கி வேலை செய்வாங்க சார். குரு பார்த்துட்டார் அப்படின்னா ஒரு தடவைக்கு பத்தாயிரம் தடவை, நான் ஆயிரம் கூட சொல்ல மாட்டேன், பத்தாயிரம் தடவை யோசிப்பாங்க, இங்கே நான் போகணுமா, இங்கே நான் போகணுமா. இப்போ இந்த காலகட்டம் சனி தசை ஒருவருக்கு இந்த பீரியட் ஆஃப் டைம் எது, அந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு டிகிரி முடிச்சுட்டு, அது நான் ஒரு டிகிரிங்கிறது ஒரு இன்ஜினியரிங் ப்ரொஃபஷனல் கோர்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, கரெக்டான அந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலுலேருந்து வந்துருச்சு சனி தசை, அவயோக தசை. இங்கே இடத்துல சனின்னு கூட சொல்ல வரல, அவயோக தசைன்னு வச்சுக்கிங்க. ஓகேவா? வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு பிடிச்ச மாதிரி இருக்காது. ஓகேவா? அப்போ என்ன ஆகும், நீங்கள் இறங்கி தான் போய் ஆகணும். இறங்க போகிறதுக்கு விடாமல் இருந்தது அந்த குரு. இந்த இடத்துல குரு நெகட்டிவாக பண்ணுகிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை இல்லை. குரு பார்த்து இந்த ஜாதகரினுடைய வளர்ச்சியை, அனுபவத்தை, அந்த காலகட்டத்தை வேலை இல்லாமல் அந்த பிடிவாதம், அதை பிடிவாதங்கிறத விட அந்த கௌரவத்தின் மூலமாக அந்த காலகட்டம் விரக்தியாக போயிடும். தேவையில்லாமல் ப வேலை இல்லாமல் போக வைக்கும். வேலையில் இருக்கிறது ஓகேவா, வேலை இல்லாமல் இருக்கிறது ஓகேவா? இப்போ ரெண்டில் எது பெஸ்ட்டு? வேலையில் இருக்கிறது தான் ஓகேன்னு சொல்லுவாங்க. ஆனால் வேலை இல்லாமல் இருந்ததுக்கான காரணம் இங்கே குரு பார்க்குது. இதுதான் விஷயம். இதே மாதிரி நான் எத்தனை கிரக சேர்க்கை நான் போடுறத பாருங்கள். அடுத்தது இதே மாதிரி இன்னொன்று கூட சொல்லலாம். மேஷ லக்னம், இதே குரு, இது இன்னும் பயங்கரம். அதாவது அஞ்சாம் பாவகாதிபதி, இது ஒன்பதாம் பாவகாதிபதி, செம பவர்ஃபுல்லாக நிற்கும். லக்னத்தை பார்த்துருச்சு, புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ புதன் தசை வந்துருச்சுன்னா கன்ஃபார்மாக நல்ல வேலை கிடையாது, கஷ்டப்பட்டாகணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இங்கே லக்னத்தை குரு பார்க்கும்போது ஒரு படி கூட கீழே இறங்க விடாது இந்த ஒரு கிரக சேர்க்கை. அதே மாதிரி லக்னத்திற்கு குரு, சனி, sevvaai, சனி தசையோ sevvaai தசையோ வந்துருச்சுன்னா நீங்கள் இறங்கி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இன்றைய காலகட்டம் ஜாதகத்திற்கு குரு லக்னத்தை பார்க்குது, அவ்வளோதான். ஆனால் சனி sevvaai சேர்க்கை எந்த ஒரு ஜாதகத்தில் இருந்தாலும் அந்த ஒரு காலகட்டம் சனி தசையோ sevvaai புத் sevvaai தசையோ சனி புத்தியோ sevvaai புத்தியோ வந்துச்சுன்னா வேலையில் கொஞ்சம் வேலை அழுத்தம் அல்லது இடமாற்றம், பிடிக்காத இடத்துல வேலை செய்தல், வேலையிலேருந்து டெர்மினேஷன், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த சம்பவங்கள் கண்டிப்பாக இருக்கும். அப்போ அந்த காலகட்டத்தை எப்படி நகர்த்துது? ஆ அவன் திட்டான் நான் கிளம்புறேன் அப்படின்னு போகிறதா, வேற வழி இல்லை, இதுதான் இந்த கிரகம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி இந்த காலகட்டத்தில். சரி, இதை நம்ம இப்படியே பாசிங் க்ளவுட் மாதிரி அப்படியே நகர்ந்து போகலாம் அப்படின்னு போகிறது எது பெஸ்ட்டு?
எதற்கு ஜோசியம் பார்க்கணும்? இதுக்கு தான் ஜோசியம் பார்க்கணும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? ஸோ இப்படி ஒரு விளக்கம் ஒரு எதிர்மறையாக அல்லது விதி விலக்காக நம்ம யோசிக்கணும். இப்படியும் சம்பவம் நடக்குது. நான் சும்மா சொல்லலை, இதெல்லாம் சம்பவங்களாக நம்ம கஸ்டமராக நம்மள்கிட்ட வந்தவர்களுடைய ஜாதகம், அதில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன பாயிண்ட்டை எடுத்து வச்சு தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்படிலாம் இருந்துச்சுன்னா அவர் ஏன் அந்த இடத்துல வேலை வேணான்னாரு, ஏன் வேலையை விட்டார், ஏன் அந்த இடத்துக்கு வேறு வேலைக்கு போகலை, அந்த இடத்துல வேலையே கிடைக்கலையா, வேலைக்கு போ வேலையே வரலையா, இல்லை வேலைக்கு போகலையா அப்படின்னு நான் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்கும்போது இப்போ நான் சொன்ன மாதிரியான ஆன்சர்கள் வருது. கிடைச்சாலும் தூர இடத்துல கிடைக்கிது, பிடிக்கல சார், அந்த வேலை தான் சார் கிடைக்குது, இந்த வேலை அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆன்சர் என்ன? இந்த குரு அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. இப்போ குரு பார்த்தால் கோடி நன்மை கிடையாது. அவயோக தசாபுத்தி எந்த காலகட்டத்தில் இது நடக்குங்கிறது ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ அதை விளக்கத்திற்காக தான் இந்த வீடியோ போட்டிருந்தோம். ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிங்க. நன்றி.